ஒரு ஊர்ல கஜபதினு ஒரு வியாபாரி இருந்தான். அவன் மகா கஞ்ச, எச்ச கையால கூட காக்காய ஓட்ட மாட்டான். நிறைய பேரை ஏமாத்தியும் பாவ செயல்களை புரிந்தும் பணம் சேர்த்தான். அறுபது வயசானப்ப ஏதோ ஒரு கடுமையான நோயால அவன் படுத்த படுக்கையா கிடந்தான். இதை பார்த்த அவனோட மகனான குணநிதி நல்ல வைத்தியர்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்து தன்னோட தந்தைக்கு சிகிச்சை செய்யும்படி சொன்னான். அவங்களும் மருந்து கொடுத்ததுனால அவனோட அந்த நோய் போயிடுச்சு. ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவனோட வலது கை செயலிழந்துருச்சு. அவனால பேச முடியாமையும் போயிடுச்சு. அதை பார்த்த குணநிதி மறுபடியும் வைத்தியர்களை அழைச்சிட்டு வந்தான். அவங்களும் கஜபதியை பரீட்சித்து பார்த்துட்டு அது ஏதோ விசித்திர நோயா இருக்குன்னு, அது என்ன நோயின்னு தங்களுக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனால யோகி சன்னியாசிகள் இவங்க கிட்டெல்லாம் காட்டி ஏதாச்சும் பரிகாரம் செஞ்சு பார்க்கலான்னு குணநிதி நினைச்சான். அந்த சமயத்துல சதானந்தருங்கிற மகான் அந்த ஊருக்கு வந்திருந்தாரு. குணநிதி அவரை பார்த்து தன் தந்தையுடைய நிலைமையை பத்தி சொன்னான். அவரும் அவனுடைய வீட்டுக்கு வந்து கஜபதியை பார்த்தாரு. அதுக்கப்புறமா அவர் கஜபதி கிட்ட, அப்பனே, நீ பல பொய்களை சொல்லி பொய் பத்திரங்கள் தயாரிச்சு நிறைய பேரை ஏமாத்தி இருக்க. அதனால பொய் பத்திரங்களை எழுதுன உன்னுடைய வலது கை செயலிழந்து போயிடுச்சு. பொய்களை கூசாம சொன்ன உன்னுடைய வாயால பேச முடியாமையும் போயிடுச்சு. அதனால பாவங்களால சம்பாதிச்ச உன்னுடைய சொத்தை எல்லாம் துறந்து விட்டாலே நீ குணமடைவ அப்படின்னு சொன்னாரு. சதானந்தர் சொன்னதை ஏத்துக்கிறதா கஜபதி தலையாட்டுனான். உடனே அவரோட முன்னிலையிலேயே தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய மகனான குணநிதி கிட்ட ஒப்படைக்கிறதா பத்திரம் தயாரிக்கவும் அவன் சம்மதிச்சான். பத்திரம் தயாரானதும் கஜபதி அதுல கையெழுத்து போட போனப்பவே அவனுடைய வலதுகை எப்போதும் போல செயல்பட்டுச்சு. பத்திரத்துல அவன் கையெழுத்த போட்டதும் அவனால எப்போதும் போல பேசவும் முடிஞ்சுது. இதை பார்த்துட்டு குணநிதியும் அவனோட மனைவியும் ரெண்டு புதல்வர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தடபுடலா விருந்து சாப்பாடு போட ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சாங்க. அந்த சமயத்துல குணநிதியுடைய மூத்த மகனான தயாநிதி ஆன அலறிட்டே கீழே விழுந்தான். அவனுடைய வலது கை செயலிழந்துருச்சு. அவனால பேச முடியாமையும் போயிடுச்சு. அதை பார்த்த குணநிதி கண்ணீர் வடிச்சுட்டே சதானந்தர்கிட்ட, சுவாமி, இது என்ன விபரீதம், ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவரு, உங்க அப்பாவுடைய பாவங்கள் நீ அவருடைய சொத்துக்களை அடைஞ்சதால உன்னை பிடிச்சிடுச்சு. அதனாலதான் உன்னுடைய மகன் பாதிக்கப்பட்டிருக்கான். நீ அடைஞ்ச சொத்துக்களுடைய பாவக்கரையை போக்க நீ தான தர்மங்களை செய்யணும். நீ உன்னுடைய தந்தை போல இல்லாம நல்ல காரியங்களை செஞ்சு வந்ததால நீ நேரடியா பாதிக்கப்படல. அதனால உனக்கு கிடைச்ச பணத்தை கொண்டு தான தர்மங்கள் செய்யு. இதுக்கு உன்னுடைய தந்தை ஒப்ப மாட்டான்.
ஆனா இப்ப சொத்து உன்னுடையது. உன்னுடைய தந்தை தான தர்மங்கள் செய்ய இசையலைன்னா மறுபடியும் அவனுடைய வலது கை செயல் இழக்கும், பேச்சும் போயிடும். அதனால அவனோட பேச்ச கேட்காம நீ தாராளமா தான தர்மங்களை செஞ்சுவா. என்னைக்கு உன்னுடைய புண்ணிய செயல்களால உன் தந்தையுடைய பாவங்கள் மறைஞ்சு போகுதோ அன்னைக்கு உன்னுடைய மகன் குணமடைஞ்சு முன்ன மாதிரியே ஆகிடுவா. இதுதான் கடவுள் அவனுக்கு விதிச்சது அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. தன்னோட பேரன் படுற பாட்டை கண்ட கஜபதி தன் மகன் கிட்ட, என் பேரன் கஷ்டப்படுறத கண்டு நான் சகிச்சுட்டு இருக்க முடியாது. என்னோட சொத்தை எனக்கே கொடுத்துடு, நான் பாவங்களுடைய பலனை அனுபவிச்சுக்கிறேன், என் பேரன் குணமடையட்டும் அப்படின்னு சொன்னான். குணநிதி இதுக்கு சம்மதிக்காததால ஊர்ல இருக்க பிடிக்காம கஜபதி தீர்த்த யாத்திரை செய்யறதுக்காக புறப்பட்டுட்டா. அப்பத்திலிருந்து குணநிதி ஏராளமா தான தர்மங்களை செஞ்சு வர தொடங்கினான். கோவில் கட்டுனா, பள்ளிக்கூடங்கள் திறக்க நிதி கொடுத்தா. யார் உதவி கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லாம பணம் கொடுத்து வந்தா. இப்படியே ஒரு வருடம் கழிஞ்சுது. அவன் செஞ்சு வந்த நேர்மையான வியாபாரத்திலோ நிறைய லாபம் கிடைச்சதுனால தான தர்மங்களை தொடர்ந்து செஞ்சு வந்தான். அப்பவும் அவனுடைய மகனான தயாநிதி குணமடையல. ஆனா நாடெங்கிலும் குணநிதியுடைய பெயர் தர்மபிரபுன்னு மாறிடுச்சு. இதனால குணநிதி மகிழ்ச்சி அடையல. தினமும் தன் மகனுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு கவனிச்சு வர தொடங்கினான். தயாநிதியுடைய நிலையில எந்தவித மாற்றமுமே ஏற்படாம இருந்தும் அவன் தான தர்மங்களை செய்யறத மட்டும் விட்டுடல. அவனுடைய உறவினர்கள் பலர் தான தர்மங்களை நீண்ட காலமா செஞ்சு தயாநிதி குணமடையாததை சுட்டிக்காட்டி இனியும் தொடர்ந்து தான தர்மம் செய்யறது வீண் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா அவங்களுடைய பேச்சை கேட்காம குணநிதி தொடர்ந்து தான தர்மங்களை செஞ்சு வந்தா. அந்த சமயத்துல அந்த நாட்டு மன்னனுடைய முதுகுல ராஜ பிளவைங்கிற ஒரு வகை புண் ஏற்பட்டு சிரமப்படுத்துச்சு. வைத்தியர்கள் என்னென்னவோ சிகிச்சைகள் எல்லாம் செஞ்சும் அந்த புண் ஆறல. அதனால மன்னன் யோகிகளையும் சன்னியாசிகளையும் வரவழைச்சு தன்னுடைய புண் ஆறுமா அப்படின்னு பார்க்க தொடங்கினான். இப்படி மன்னனை காண வந்தவர்கள்ல ஒருவரான சதானந்தர், அரசே, நீ என்னவோ நல்லவன்தான், ஆனா மன்னன்கிறதுனால உனக்கு தெரியாமலேயே சில அநியாய காரியங்களை செஞ்சிருக்க. உன்னால சில குற்றமற்றவர்கள் தண்டனை பெற்றிருக்காங்க, சில குற்றவாளிகள் தண்டனை அடையாம தப்பிச்சிருக்காங்க. இந்த பாவ செயல்களாலதான் உன்னுடைய முதுகுல பயங்கரமான புண் ஏற்பட்டிருக்கு. இத எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாது. இந்த நாட்டு குடிமகன்கள்ல யாராச்சும் ஒருவன் தன்னுடைய புண்ணியத்தை மனப்பூர்வமா உனக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த புண்ணியத்துடைய அளவு உன் பாவத்துடைய அளவுக்கு அதிகமாக இருந்து அதை போக்கடிச்சா உன்னுடைய புண் மறைஞ்சிடும் அப்படின்னு சொன்னாரு. மன்னன் அதுக்கு, சுவாமி, இப்படிப்பட்ட புண்ணியாத்மா என்னுடைய நாட்டுல யார் இருக்காங்கங்கிறத நீங்க சொல்லி அருள்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு பணிவா கேட்டா. சதானந்தரும் குணநிதியை பத்தி சொன்னாரு. உடனே மன்னன் தன்னுடைய ஆட்களை அனுப்பி குணநிதியை அழைச்சு வர செஞ்சா.
குணநிதி வந்ததும் மன்னன் தன்னுடைய நிலையை சொல்லி சதானந்தர் சொன்னதையும் அவன்கிட்ட தெரிவிச்சான். குணநிதியுடனே, அரசே, நான் செய்யற தான தர்மங்களால கிடைச்ச புண்ணியத்தால என்னுடைய மகன் கொஞ்சம் கூட குணமடையல. நான் இதுவரைக்கும் அடைந்த புண்ணியம் தங்களுக்கு பயன்படாதோன்னு பயப்படுற அப்படின்னு பணிவன்போடு சொன்னான். சதானந்தரப்ப, குணநிதி, உன் தந்தையுடைய பாவங்களை உன்னுடைய மகன் தயாநிதி ஏத்துக்கிட்டான். அதனால உன் தந்தையோட சொத்து புனிதமானதோடு மட்டும் இல்லாம உன்னுடைய தான தர்மங்களுடைய பலனா மூன்று மடங்கு பெருகிடுச்சு. அதனால உன்னுடைய புண்ணியத்தால எந்தவித பலனும் இல்லை அப்படின்னு நீ நினைக்கிறது தவறுன்னு சொன்னாரு. குணநிதி அதுக்கு, சுவாமி, நான் பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சு தான தர்மங்களை செய்யல. என்னோட மகன் குணமடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தான தர்மங்கள் செஞ்சு வரேன்னு கொஞ்சம் விரக்தியா சொன்னான். சதானந்தருடனே, உன்னுடைய சொத்து பெருகுவதும் அதுக்குத்தானே. இப்ப உன்கிட்ட உள்ள பணம் எல்லாம் உன்னுடையதேனாலும் இதுல ஒரு பகுதி உன்னுடைய தந்தை கொடுத்தது. அதை மூன்று மடங்கா ஆக்கி அதிலிருந்து தான தர்மங்கள் செய்யற. உன்னோட பணத்தால நீ அடைந்த புண்ணியம் மன்னனுடைய முதுகு புண்ணை போக்க போதுமானது அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட குணநிதி ஆச்சரியப்பட்டு, அப்படியா, என்னுடைய புண்ணியத்தால மன்னர் குணமடைவார்னா நான் மகிழ்ச்சியோடு மனப்பூர்வமா அதை அவருக்கு கொடுக்கறேன். இதனால நாடே பயன்பெறும். என்னோட மகன் குணமடைய பல வருடங்கள் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். சதானந்தர் முன்னிலையில குணநிதியுடைய புண்ணியம் முறைப்படி மன்னனுக்கு கிடைக்கும்படி செய்யப்பட்டுச்சு. மறு வினாடியே மன்னனுடைய முதுகு புண் மாயமா மறைஞ்சு போச்சு. மன்னன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, குணநிதி, நீ என்ன கேட்டாலும் அதை கொடுக்கற அப்படின்னு சொன்னான். குணநிதியோ, அரசே, நீங்க எனக்கு என்ன கொடுக்க நினைச்சாலும் அதை மக்களுடைய நலனுக்காக பயன்படுத்துங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க நலம் அடைஞ்சு மக்களுக்கு நன்மை புரிவதுதான் எனக்கு கிடைக்கிற திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் கிட்ட விடை பெற்று கொண்டு புறப்பட்டான். குணநிதி கூடவே சதானந்தரோ அவனுடைய ஊருக்கு போனாரு. அப்ப தீர்த்த யாத்திரையிலிருந்து கஜபதியும் தன்னுடைய ஊருக்கு வந்தான். அவன் தயாநிதி மீது தான் கொண்டு வந்த புனித நீரை தெளிச்சான். மறு வினாடியே தயாநிதியுடைய வலது கை சரியா போச்சு. அவனுக்கு பேச்சும் வந்துருச்சு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, குணநிதி தான தர்மங்கள் செய்து புண்ணியம் பெற்று பெயரும் புகழும் அடைந்தான். ஆனால் அந்த புண்ணியம் அவன் மகனான தயாநிதியை குணப்படுத்தவில்லை. ஆனால் பாவியான கஜபதி கொண்டு வந்த கங்கை நீர்தான் குணப்படுத்தியது என்கிறாயா? இதற்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு.
இது கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, கஜபதி கொண்டு வந்த கங்கை நீரால் தயாநிதி குணமடைந்தான் என்பது தவறு. குணநிதி தன்னலம் கருதாமல் பொதுநலம் கருதி தன்னுடைய புண்ணியத்தை மனப்பூர்வமாக கொடுத்ததால் தான் தயாநிதி குணமடைந்தான். அவன் குணமடையும் போது கஜபதி வந்து கங்கை நீரை தெளித்தது காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதை போலத்தான் என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.